சோதனைகள் வருவதற்கான காரணம், நாங்கள் இந்த உலகத்தை பார்க்கிறோம், உலகத்திலே பல நாடுகளை பார்க்கிறோம். முஸ்லிம் நாடுகளாக இருந்தாலும் முஸ்லிம் நாடுகள் இல்லாத பல நாடுகளாக இருந்தாலும் அந்த இடங்களிலெல்லாம் நாங்கள் பார்த்தால் இன்றைக்கு மனிதன் பாவத்திலே விழுந்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு சுயநலம் என்று சொல்லுகின்ற ஒரு கொடிய நோய் மனிதனை கொண்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மனிதர்கள் துன்பத்திலும் துகரத்திலும் முஸ்லிம் நாடுகளோ முஸ்லிம் அல்லாத நாடுகளோ இன்றைக்கு அப்படியே அலக்களிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்கிறோம், பார்க்கிறோம், இன்றைக்கு உலகத்திலே சூறாவளி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, காட்டு தீ பரவுகிறது, வெள்ளம் அப்படியே வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது, பலமான காற்றுக்கள் வீசுகிறது, அப்படியே தீ பற்றிக் கொள்கிறது, நாடுகளுக்குள் யுத்தங்கள் அப்படியே மூட்டப்படுகிறது, பொருளாதார தடைகள் விதிக்கப்படுகிறது, வறுமை தலை தூக்கிவிட்டது, தனி மனிதனுக்கான பாதுகாப்பு கிடையாது, கொலைகளும் கொள்ளைகளும் இன்றைக்கு தலைவிரித்து ஆடுகிறது. ஒரு மனிதனுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியாது, ஒரு மனிதனுடைய மானத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமை இன்றைக்கு முஸ்லிம்களோ முஸ்லிம் அல்லாதவர்களோ இன்றைக்கு உலகத்திலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமைக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, நாங்கள் கேள்விப்படாத புதிய புதிய நோய்கள், நாங்கள் கேள்விப்படாத பார்க்காத வறுமைகள் இன்றைக்கு உலகத்திலே இன்றைக்கு கொத்து கொத்தாக சோதனைகளும் கொலைகளும் மரணங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? மேற்கத்திய உலகம் சொல்லும் இது இயற்கையுடைய சீற்றம் என்று சொல்லும். ஆனால் அல் குர்ஆனும் சுன்னாவும் அதற்கு தெளிவான ஒரு வரைவிலக்கணத்தை சொல்கிறது. பிசபப் இன்திஷாரில் மஆசி வத்துனூப், இதற்கெல்லாம் காரணம் பாவங்கள் பரவிவிட்டதும் மனிதனுடைய குற்றங்கள் உலகத்தில் அதிகரித்து விட்டதும் தான் என்பதை அல் குர்ஆன் எனக்கும் உங்களுக்கும் திட்ட தெளிவாக சொல்லித் தருகிறது. லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடலிலும் கரையிலும் மனிதன் சம்பாதித்த பாவத்தின் ஊடாக சோதனைகள் வெளியாகிவிட்டது, துன்பங்கள் வெளியாகிவிட்டது. சோதனைகளை அல்லாஹு தாலா அப்படியே இந்த உலகத்துக்கு விட்டு கொண்டிருக்கிறான். ஏனென்று கேட்டால், லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன். அவர்கள் இந்த உலகத்தில் செய்த சில பாவத்தின் ஊடாக அந்த பாவத்துக்கான தண்டனைகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக கடலிலும் கரைகளிலும் பிரச்சனைகள் தலை தூக்கிவிட்டது, சோதனைகள் தலை தூக்கிவிட்டது. அவர்கள் செய்த குற்றத்தை அவர்கள் உணர வேண்டும், அதற்கான தண்டனையை அவர்கள் சுவைக்க வேண்டும். லஅல்லஹும் யர்ஜுஊன். அப்பையும் அல்லாஹ்வுடைய இரக்கம், அதையெல்லாம் உணர்ந்து அந்த தண்டனைகளை எல்லாம் அவர்கள் அனுபவித்து இது இறைவனுடைய கோபம், இறைவனுடைய தண்டனை என்பதை அவர்கள் உள்ளத்தாலும் உடலாலும் அவர்கள் ஏற்றுக்கொண்டு என் பக்கம் அவர்கள் என்னை நாடி என்னை தேடி வர வேண்டும் என்ற செய்தியை அல் குர்ஆன் சூரத்து ரூம் நாற்பத்தி ஓராவது வசனம் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா. யார் அல்லாஹ்வுடைய வேதத்தை அல் குர்ஆனை இறைவசனத்தை நிராகரிக்கிறாரோ ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இந்த உலகத்தில் இருக்கிறது. இந்த உலகத்தில் நெருக்கடியான வாழ்க்கை இருக்கும். குர்ஆன் புறக்கணிக்கப்பட்டால், சுன்னா புறக்கணிக்கப்பட்டால், அல்லாஹ் அல்லாதவர்கள் மஸ்ஜிதுகளிலே அழைக்கப்பட்டால், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அறுத்து பலியிடப்படுமாக இருந்தால், அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே பாதுகாப்பு தேடப்படுமாக இருந்தால், அல்லாஹ் அல்லாதவர்களை தன்னுடைய பாதுகாவலர்களாக இந்த சமூகம் எடுத்துக்கொள்ளுமாக இருந்தால், அல்லாஹுவின் மீது வைக்கக்கூடிய தவக்குலை இந்த சமூகம் வேறு யாரிடத்திலுமாவது ஒப்படைக்குமாக இருந்தால், அல்லாஹுடைய தண்டனை என்பது இந்த உலகத்திலே தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும் என்பதை அல் குர்ஆனிய வசனம் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருகின்ற பயங்கரமான எச்சரிக்கை தோழர்களே. வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் தங்கா. அல்லாஹ்வுடைய வசனம் நிராகரிக்கப்படுமாக இருந்தால், புறக்கணிக்கப்படுமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தண்டனை என்பது இந்த பூமியில் நடந்தேறும். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் நானும் நீங்களும் இன்றைக்கு உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதிலே அப்பாவி சிறுவர்களும் அப்பாவி பாவம் செய்யாத சமூகங்களும் மாட்டிக்கொண்டிருக்கிறார்களாக இருந்தால், நானும் நீங்களும் செய்த துன்பங்களும் துயரங்களும் இறைவனை மறந்து, இறைவனை மறுத்து, இறைவனை அழைக்க வேண்டிய இடத்தில் இன்னும் ஒருவரை கொண்டு போய் அழைப்பதும் தான் காரணம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. உலகத்தில் மாத்திரமல்ல, உலகத்தில் இந்த சோதனை வரும். மறுமையில் வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, நாளை மறுமையிலே அல்லாஹ் அவர்களை குருடனாக எழுப்பி விடுவான். உலகத்தில் கண்ணுள்ளவனாக இருந்தவன், பார்வை உள்ளவனாக இருந்தவன், பார்க்க தெரிந்தவன் நாளை மறுமையிலே இறைவனுடைய வசனங்களை இறைவனை நிராகரித்ததன் காரணமாக குருடனாக எழுப்பப்படுவான். தோழர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த உலகத்தில் பார்வைகளோடு இருக்கிறோம். நாளை மறுமையிலே அல்லாஹ் என்னையும் உங்களையும் குருடனாக எழுப்பிவிட்டால் பார்வையை தருபவன் யார்?
அந்த சுவர்க்கத்தில் இருக்குகின்ற இன்பங்களில் ஆக பெரிய இன்பம் இறைவனை பார்க்கிற இன்பம். அந்த இறைவனை பார்ப்பதற்கு இந்த கண் தகுதியற்ற கண்ணாக, குருட்டு கண்ணாக மாறிவிட்டால் யார் தோழர்களே அந்த பார்வையை தருவார்? இறைவனை இந்த உலகத்தில் நாங்கள் மறுத்தால், இறைவசனம் புறா புறக்கணிக்கப்படுமாக இருந்தால், இதுதான் குர்ஆன், இதுதான் சுன்னா, இதுதான் மார்க்கம், அல்லாஹுக்காக கேளுங்களேன் என்று ஒவ்வொரு மிம்பர் மேடைகளிலும் இருந்தும் சரியான குர்ஆனையும் சுன்னாவையும் சொல்லக்கூடிய உலமாக்களுடைய செய்திகளை மறுத்துவிட்டு, அந்த குர்ஆனையும் சுன்னாவையும் மறுத்துவிட்டு, இல்லை இதுதான் வளமை, இதுதான் எங்களுடைய தேசத்தின் வளமை, இதுதான் முன்னோர்களின் வளமை, இதுதான் எங்களுடைய நாதாக்கள், பிதாக்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் சொல்லித்தந்த வரம்புகள், வழிகாட்டல் என்று இறைவனையும் இறை தூதரையும் விட்டு விட்டு போவோமாக இருந்தால் உலகத்தில் சோதனை என்பதும் மறுமையில் குருடன் என்பதும் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. அந்த நேரத்தையில் மனிதன் கேட்பானாம், கால ரப்பி லிம ஹஷர்தனி அஅமா வகது குந்து பசீரா. யா அல்லாஹ், என்னை ஏன் என்னை குருடனாக நீ எழுப்பினாய்? நான் தான் நல்ல பார்வையுள்ள மனிதனாக இருந்தேனே என்று மனிதன் அல்லாஹ்விடத்திலே கேட்பானாம். அல்லாஹ் சொல்வானா, கால கதாலிக்க அத்தத்துக்க ஆயாத்துனா ஃபனசீதஹா வ கதாலிக்கல் யௌம துன்சா. இப்படித்தான் உலகத்தில் ஒவ்வொரு மிம்பர் மேடைகளிலும், ஒவ்வொரு குட்டி குட்டி இடங்களிலும், ஒவ்வொரு மீடியாவின் ஊடாகவும் என்னுடைய வசனம் உனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டது, ஓதி காண்பிக்கப்பட்டது. அவைகளையெல்லாம் நீ மறுத்து விட்டாய், அவைகளையெல்லாம் மறந்து விட்டாய். அதனால் இன்றைய தினம் நான் உன்னை மறந்து விட்டேன் என்று இறைவன் சொல்லுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எந்த உதவியும் செய்ய முடியாத, யாரும் யாருக்கும் உதவியோ உகத்துரமோ செய்ய முடியாத, யாரும் யாருக்கும் ஒரு பாபமோ ஒரு நன்மையையோ கொடுக்க முடியாத தீர்ப்பு நாளிலே அந்த அதிபதியாக இருக்கக்கூடிய அல்லாஹுவின் சன்னிதானத்திலே நானும் நீங்களும் குருடனாக இருந்து இறைவன் கைவிடுவானாக இருந்தால் வாழ்க்கை நரகம் என்பதை மறந்துவிடக்கூடாது.